இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 13வது அதிகாரமானது சிம்சோனின் பிறப்பு. சிம்சோனை கடவுள் தேர்ந்து கொள்வதன் நோக்கத்தை இந்த அதிகாரத்தில் அவர் எடுத்து வைக்கிறார். முக்கியமாக அவர் பிறக்கும் முன்பே அவருடைய தாயிடம் சென்று, அதாவது நீ எப்படி இருக்க வேண்டும், நீ மலடி என்று கருதப்படுகிறாய், ஆனால் கடவுள் உன் மீது தயவு கூர்ந்து ஒரு மகனை பெற்றெடுக்க வைப்பார். இதோ நீ மதுவோ அல்லது எந்த ஒரு தீட்டான செயலோ நீ செய்யக்கூடாது. ஏனெனில் உன்னிடமிருந்து பிறக்கப் போகின்ற அந்த மகன் கடவுளுடைய பிள்ளையாக இந்த இஸ்ரேல் மக்களை விடுவிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதையும் விவரிக்கிறார். அதே போல இவர் சொல்லும் பொழுது அவருடைய வீட்டுக்காரர் மனோவாகு அங்கே இல்லை. மனோவாகிட்ட போய் சொல்கிறா, இது மாதிரி சொன்னார் கடவுளுடைய தூதர், ஒரு மனுஷன் வந்தார், பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இருந்தாலும் இதெல்லாம் சொல்லும் பொழுது அப்போ கடவுள் மனோவாகிட்ட போய் மனோவாக்கு கடவுள்கிட்ட போய், கடவுளை என்னிடம் மறுபடியும் நான் எப்படி அந்த பிள்ளையை வளர்க்கணும் என்பதை தோன்றி சொல்லும் என்று சொல்லி கேட்கும் பொழுது மறுபடியும் அந்த இறை தூதர் அவருக்கு தோன்றி விவரத்தை எல்லாம் எடுத்து வைப்பதையும், அங்கு அவர் அவருடைய கடவுளுக்கு பலி ஒப்பு கொடுப்பதையும், அந்த பலியை கடவுள் ஏற்றுக்கொள்வதையும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். பின்பு அவர் சிம்சோனை ஈன்றெடுத்து கடவுளுக்கு உகந்த விதத்தில் வளர்த்தார் என்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சிம்சோன் ஒரு தனித்துவமிக்க ஒரு மனிதனாக, கடவுளால் கருவுக்கு முன்பாகவே தேர்ந்து கொண்ட மனிதனாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தனித்துவத்தை நாம் எவ்வாறு யாரால் தேர்ந்து கொள்ளப்பட்டோம், கடவுளாலா இல்லை உலகத்தாலா என்ற உள் எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இஸ்ரேல் மக்கள் மீண்டும் ஆண்டவருடைய பார்வையில் தீயன செய்தார்கள். ஆண்டவர் அவர்களை பெலிஸ்தியர் கையில் 40 ஆண்டுகள் ஒப்படைத்தார். சோராவில் தான்கு குலத்தை சேர்ந்த மனோவாகு என்ற ஒருவர் இருந்தார்.
அவர் மனைவி மகப்பேறற்ற மலடியாயிருந்தார். ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அவரிடம், பிள்ளை பெறாத மலடி நீ, ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். எனவே நீ கவனமாயிரு. திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். சவரக்கத்தி அவன் தலைமேல் படக்கூடாது. ஏனெனில் பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாசிராக இருப்பான். அவன் இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியர் கையிலிருந்து விடுவிக்க தொடங்குவான் என்றார். அப்பெண் தன் கணவரிடம் வந்து அவரை நோக்கி, கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார். அவரது தோற்றம் கடவுளுடைய தூதரின் தோற்றம் போல் இருந்தது. பெரிதும் அச்சத்திற்குரியதாகவும் இருந்தது. அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நான் அவரை கேட்கவில்லை. அவரும் எனக்கு தம் பெயரை அறிவிக்கவில்லை. அவர் என்னிடம், இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளின் நாசிராக இருப்பான் என்றார் என்று கூறினார். மனோவாகு ஆண்டவரை நோக்கி, என் தலைவரே, நீ அனுப்பிய கடவுளின் மனிதர் மீண்டும் எங்களிடம் வந்து பிறக்கப் போகும் இந்த குழந்தைக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தரட்டும் என்று கூறி வேண்டினார். கடவுள் மனோவாக்கினுடைய வேண்டுதலை கேட்டார். கடவுளின் தூதர் மீண்டும் அப்பெண்ணிடம் வந்தார். அப்பொழுது அவர் வயல்வெளியில் அமர்ந்திருந்தார். அவருடைய கணவர் மனோவாகு அவருடன் இல்லை. அவர் தம் கணவரிடம் விரைந்து ஓடிச் சென்று அவரிடம், இதோ அன்று என்னிடம் வந்த மனிதர் எனக்கு தோன்றியுள்ளார் என்று தெரிவித்தார். மனோவாகு எழுந்து தம் மனைவியினுடைய பின்னே சென்றார். அவர் அம்மனிதரிடம் வந்து, இப்பெண்ணிடம் பேசிய மனிதர் நீர்தாமா என்று கேட்டார். அதற்கு அவர், நான் தான் என்றார். மனோவாகு, உன் வார்த்தைகள் நிறைவேறும் பொழுது பையனின் நெறிமுறையும் செயலும் எப்படி இருக்கும் என்று கேட்டார். ஆண்டவரின் தூதர் மனோவாகிடம், நான் இப்பெண்ணிடம் சொன்ன அனைத்தையும் அவள் கவனமாய் கடைபிடிக்கட்டும். திராட்சை கொடியிலிருந்து வரும் எதையும் அவள் உண்ணக்கூடாது. திராட்சை ரசமோ மதுபானமோ அவள் அருந்தக்கூடாது. தீட்டான எதையும் அவள் உண்ணக்கூடாது. நான் அவளுக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் அவன் கடைபிடிக்கட்டும் என்றார். மனோவாகு ஆண்டவரின் தூதரிடம், தயவு கூர்ந்து சற்று நேரம் காத்திரும், உமக்காக ஓர் ஆட்டுக்குட்டியை சமைக்கின்றோம் என்றார். ஆண்டவரின் தூதர் மனோவாகிடம், நீர் என்னை தடுத்து நிறுத்தினாலும் நான் உனது உணவை உண்ணமாட்டேன். நீர் ஓர் எரிபலியை செலுத்துவதாக இருந்தால் அதை ஆண்டவருக்கு செலுத்து என்றார். அவர் ஆண்டவரின் தூதர் என்பதை மனோவாகு அறியவில்லை.
மனோவாகு ஆண்டவரின் தூதரிடம், உமது பெயர் என்ன? உம் வார்த்தைகள் நிறைவேறும் பொழுது நாங்கள் உம்மை பெருமைப்படுத்துவோம் என்றார். ஆண்டவரின் தூதர் அவரிடம், எனது பெயரை ஏன் கேட்கிறாய்? அது வியப்புக்குரியது என்றார். மனோவாகு ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து உணவு படையலுடன் பாறை மீது ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது மனோவாகும் அவர் மனைவியும் காணும் வண்ணம் ஆண்டவர் வியப்பானதொன்றை செய்தார். பலிபீடத்திலிருந்து தீ பிழம்பு வானோக்கி மேல் எழும்பியது போது அப்பிழம்பின் ஆண்டவரின் தூதரும் மேல் நோக்கி சென்றார். மனோவாகும் அவர் மனைவியும் அதை பார்த்து முகம் குப்புற தரையில் விழுந்தனர். ஆண்டவரின் தூதர் மனோவாகிற்கும் அவள் மனைவிக்கும் மீண்டும் தோன்றவில்லை. அவர் ஆண்டவரின் தூதர் என்பதை மனோவாகு அறிந்து கொண்டார். மனோவாகும் தம் மனைவியிடம், நாம் செத்தோம், ஏனெனில் நாம் கடவுளை பார்த்துவிட்டோம் என்றார். அவருடைய மனைவி அவரிடம், ஆண்டவர் நம்மை கொல்வதாயிருந்தால் நம் கையிலிருந்த எரிபலியையும் உணவு படையலையும் ஏற்றிருக்க மாட்டார், இவற்றையெல்லாம் காட்டியிருக்கவும் மாட்டார், இதை நமக்கு இப்பொழுது அறிவித்திருக்கவும் மாட்டார் என்றார். அப்பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என பெயரிட்டார். பையன் வளர்ந்து பெரியவனானான். ஆண்டவர் அவனுக்கு ஆசி வழங்கினார். சோராவுக்கும் எசுத்தாவோளுக்கும் இடையே தானின் பாளையத்தில் அவன் இருக்கும்போதுதான் ஆண்டவரின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.